ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் விடியலை தன்னம்பிக்கையோடு தொடங்கு. எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நான் இப்பொழுது உனக்கு ஒரு சின்ன விஷயத்தை சொல்கிறேன். பொறுமையாக இறுதி வரை நான் சொல்ல வருவதை கேள். அப்பொழுதுதான் புரியும் உனக்கு. என் அன்பு குழந்தையே, ஒரு பறவை மரத்தில் இருக்கும் பொழுது அதன் கிளையை எப்பொழுதுமே நம்புவது இல்லை. தனது சிறகுகளை மட்டுமே நம்பித்தானே அங்கு இருந்து கொண்டிருக்கிறது. அதுபோலத்தான் உன் வாழ்வையும் தன்னம்பிக்கையோடு இருந்து செயல்படு. உன் வெற்றிக்கான தேடலில் நீதான் மிகப்பெரிய வெற்றியை அடையப் போகிறாய். அதை யார் நினைத்தாலும் எவர் நினைத்தாலும் அங்கு தடுத்து நிறுத்த முடியாது. ஐயோ, எனக்கான வாழ்க்கை இப்படி வந்துவிட்டதே, அப்படி வந்துவிட்டதே என்று கடந்து போன விஷயங்களை நினைத்து கொண்டு நீ இருப்பதை விட அதற்கான தீர்வை நோக்கி உனக்கான சந்தோஷத்தை வெளிப்படுத்தி கொண்டே இரு. ஒவ்வொரு பிரச்சனை வரும்போதெல்லாம் முடங்கி விடாமல் அதை புன்னகையுடன் எதிர்கொண்டு பார். நீ நிச்சயமாக எதிர்பார்த்த அந்த காரியமானது மிகப்பெரிய அளவில் வெற்றியை தான் பெறப்போகிறது. நீ எதிர்பார்த்து காத்திருந்த அந்த விஷயமானது உனக்கு சந்தோஷத்தை தான் ஏற்படுத்தப் போகிறது. என் அன்பு குழந்தையே, நீ அங்கு யாரிடம் இருந்து இந்த விஷயத்தை நினைத்து கொண்டிருக்கின்றாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். நீயோ அங்கு உன் மனதிற்குள் உன் மனதார நேசிக்கும் உறவிடம் இருந்து நான் எதிர்பார்த்து, அதுவும் நீண்ட காலமாக இந்த முடிவை மட்டும்தான் காத்து கொண்டிருக்கின்றேன் அம்மா என்று என்னிடம் சொல்கிறாய் அல்லவா? அந்த முடிவை தருவதற்காக அந்த நல்ல தகவலை உனக்கே உனக்கே என்று கொடுப்பதற்காக இந்த வராகி அம்மா உன் இல்லம் தேடி அதிர்ஷ்டத்தோடு வந்துள்ளேன். நீ மனம் சிறிதேனும் கலங்கி விடாதே. எத்தனை நாட்கள்தான் நான் இப்படி கண்ணீரோடு வலித்து கொண்டிருப்பது என்று தானே நீ கலங்கிக் கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உன் மனதிற்கான விடிவு காலம் கிடைத்து விட்டது. நீ கலங்கியது போதும். உன் கண்ணீர் மிகவும் வலி மதிப்பு மிக்கது அல்லவா? உன் கவலையை நினைத்து நீ அழுது அழுது அதை ஏன் நீ வீணாக்கி கொண்டிருக்கின்றாய்? நான் ஒவ்வொரு துளி கண்ணீருக்கும், நீ வடித்த ஒவ்வொரு துளி அந்த கண்ணீருக்கும் நான் பதில் கொண்டே தான் இருப்பேன். அதாவது பதில் கொடுத்து கொண்டே தான் இருப்பேன். ஏன் குழந்தைகள் எந்த சூழ்நிலையும் சந்திக்க எந்த சூழ்நிலையும் சந்திக்க அங்கு தயாராகி விட்டாலே போதும்.
உன்னுடைய அனைத்து கர்மாவையும் நான் குறைத்து உன்னை நான் மிக பெரும் மாற்றத்தை நோக்கி அங்கு உயர வைப்பது சத்தியமான நிகழ்வாகவே நிகழ்ந்தே தீரும். அதாவது அணையப் போகின்ற விளக்கு மட்டும்தானே அங்கு மிகவும் பிரகாசமாக ஒளிந்து கொண்டிருக்கும். அதுபோலத்தான் நானும் உனக்கான சந்தோஷத்தை தருவதற்கு சில பிரச்சனைகள் கோர தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறது என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் அந்த பிரச்சனை ஓட்டிக்கொண்டிருக்கிறது என்பதை, அதற்கு முடிவுகளை கட்டிவிட்டேன் என்பதை நீ ஏன் குழந்தையே இன்னும் நம்பாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய்? கூடிய விரைவில் உனக்கான சந்தோஷத்தை உன் கையில் கொடுப்பதற்குத்தான் பல வேலைகளை நான் நடத்தி கொண்டிருக்கிறேன். நீ வேண்டியது அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். என் ஒளிக்கு மிஞ்சிய சக்தி எதுவுமே இல்லை என்று உனக்கு தெரியும் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நீ வெளியே எங்கே சென்றாலும் சரி, உனக்கான சந்தோஷத்தை தருவதற்கு அந்த ஒளிதான் உன் பின்னால் வந்து கொண்டிருக்கிறது. உனக்கான செயலை என் மீது பழிகளை சுமத்தி செய்து கொண்டு பார். சர்வ நிச்சயமாக உன் சந்தோஷத்தின் பலனை நீ அடையத்தான் போகிறாய். உன் நீண்ட கால மன வலிக்கும் அந்த போராட்டத்திற்கும் அதுதான் மிகப்பெரிய தீர்வாக இருக்கப் போகிறது. உன்னை எதிர்மறை சக்திகளிடம் இருந்து காப்பாற்றுவதற்கான மிக பெரும் ஊண்டுதலாக இருக்கப் போகிறது. எதற்கும் கலங்காதே, எதற்கும் கலங்காதே. நீ வேண்டியது அனைத்தும் நிச்சயமாக நான் நிறைவேற்றித் தருவேன். என் ஆசீர்வாதத்தால் உன் வாழ்க்கையில் நீ பல அதிசயங்களை நீ உணர்ந்திருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது நீ எதற்காக அழுது கொண்டிருக்கின்றாய்? நீ ஒன்றை மட்டும் புரிந்து கொண்டாலே போதும், எதுவுமே நிலையானது அல்ல என்பதை நீ உணர்ந்துவிட்டால் உன்னுடைய ஆணவத்திற்கு அங்கு இடம் இல்லை. ஒவ்வொரு வெற்றியாளனுக்கும் பின்னால் பல தோல்விகளும் அவமானங்களும் தான் அங்கு தூண்டலாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நீ எங்கு நிராகரிக்கப்பட்டாயோ, எங்கு அவமானப்படுத்தப்பட்டாயோ அங்கே உனக்கான மிகப்பெரிய சக்தியை நீதான் உருவாக்கி கொள்ள வேண்டும். அதையெல்லாம் விட்டுவிட்டு அவமதித்த இடத்தில் மட்டுமே மனதில் நினைத்து கொண்டு இதற்கு மேல் வாழவே முடியாது என்று நினைத்து கொண்டு நீயாகவே ஒரு முடிவை எடுத்துக்கொள்ள முயற்சி செய்கிறாய். நான் சொல்வதை மட்டும் கவனமாக கேள். உன் சந்தோஷத்தின் வழியை நீ அனுபவிக்கும் பொழுது சில வலிகளும் வேதனைகளும் நீ தாங்கிக் கொள்ளத்தான் வேண்டியிருக்கிறது. அதையும் தாண்டி வரத்தான் வேண்டியிருக்கிறது. அதற்காக எல்லாம் முடிந்து விட்டது, கடந்து விட்டது என்று நீ நினைத்து கொண்டால் உன் காரியத்தை நீ எப்படி சாதித்து கொள்ள முடியும்? எல்லா விஷயத்திற்கும் உனக்கு நான் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் தந்து கொண்டு தானே இருக்கிறேன். நீ என்னுடன் வரும்போதெல்லாம் அம்மா என்று சொல்லும் நன்றியை என்று சொல்லும் இந்த உயிர் வார்த்தைக்காக உன்னிடம் நான் காத்து கொண்டு இருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீயோ அதை செய்தால்தான் உன் வராகி அம்மா அதை தருவாள். இந்த வேண்டுதலை நிறைவேற்றுவதற்கு இதை கொடுக்க வேண்டும் என்று நீயாகவே ஒன்றை நினைத்து கொண்டு ஒன்றை வருத்தி கொண்டிருக்காதே. நான் உனக்கென்று எந்த பூஜைகளையும் புனஸ்காரங்களையும் மனதில் ஏற்படுத்து கிடையாது. நீ மனதார அங்கே எந்த ஒரு சூழ்நிலையில் நின்று கொண்டிருக்கும் போது கூட அம்மா என்று அழைத்து பார், உன் கண் முன்னாடி வந்து ஓடோடி நிற்பதை நீ கண்கூடாக அங்கு பார்க்கத்தான் போகிறாய். உன் சந்தோஷத்தின் பலனை அங்கு அனுபவிக்க வேண்டிய நல்ல நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். நீ எத்தனை காலத்திற்கு கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாயோ இனி அதை விட பல மடங்கு பெரும் மகிழ்ச்சி அடைவதற்கான நல்ல நேரத்தையும் காலத்தையும் நான் உனக்கு உருவாக்கி உனக்கானதை உன் கையிலேயே கொடுப்பதற்கு வந்துவிட்டேன். இனி எல்லாம் உனக்கு சந்தோஷம் நிறைந்த நிகழ்வுகளாகத்தான் நடக்கப் போகிறது. நீ இந்த சூழலை சந்திப்பதற்கு நீ அங்கு வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ இப்பொழுது அந்த சூழ்நிலைகளை உனக்கு சாதகமாக மாற்றித் தருவதற்கு உன் வராகி அம்மா உன் இல்லத்தை தேடி வந்துவிட்டேன். உன் அதிர்ஷ்டம் இப்பொழுது என் கையில் இருப்பதை இப்பொழுதே நீ உணர்ந்து கொள்ளும் நேரத்தை நான் உருவாக்கிவிட்டேன். வெற்றிக்காக காத்திருக்கும் என் குழந்தைகளின் வாழ்க்கையில் இனி மிக பெரும் சந்தோஷத்தின் மகிழ்ச்சியும் தருவதற்கு நான் முடிவு எடுத்துவிட்ட பிறகும் எதற்கு குழந்தையை கண் கலங்கி கொண்டிருக்கின்றாய்? மாற்றங்கள் வரத்தான் போகிறது. அதுவும் உனக்கு மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கத்தான் போகிறது. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.